என்னடா வெயில் இந்த பொல பொழக்குது, ஒன்றும் பண்ண முடியல. ஆ, ஏதோ பீச்சோரம் வந்தாவது கொஞ்சம் குளு குளுன்னு காற்று வரும்னு பார்த்தா மேலையும் சுடுது கீழையும் சுடுது, ஒன்றும் முடியலையேடா.
அண்ணே, அடிக்கிற வெயில்ல கோட்டை மாட்டிக்கிட்டு வந்தா உள்ள வேற புழுங்குமே. என்ன என்ன மாதிரி ஃப்ரீயா வரணும். என்னன்னு நீங்க வெயிலே அடிக்குதுன்னு தெரியுது, எல்லாம் கலட்டி போட்டுட்டு வர மாட்டீங்களா? சரி வாங்க, வந்தது வந்தாச்சு, கீழே சுட்டாலும் போகுது, அப்படியே நடந்துகிட்டே பேசிக்கிட்டே போவோம்.
இந்த மாரிமுத்து எங்கடா போனான்? அவன் தான் என் கூட வருவான். இன்னைக்கு என்ன நீ வந்திருக்கிற? அதிசயமாக இருக்குது. என் கூட துணைக்கு உன்னை யாரா அனுப்புனது? இல்லை நீயா வந்துட்டியா?
அண்ணா, அது ஒன்றும் இல்லைண்ணே, நானா தான் வந்தேன். எங்க நான் வந்தேன், அதுதான் அந்த நவீன பையன் வந்து சொல்றானே, எங்க அப்பாவை எப்படியோ ஒன்று நீ பீச்சாரம் கூட்டி போய் எங்க அக்கா அங்க ஒருத்தனோட கொல் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னான். எப்படி அதை உங்ககிட்ட சொல்லுவேன்? எப்படியோ ஒன்று ஒன்று கூட்டிட்டு போய் அதை காமிக்கணும்னே வந்தேன். ஏன்னா இங்க தானே சொன்னான், ஆ யாரையும் காணோம், என்ன பண்றது?
என்னடா ஏதோ சொன்ன அப்புறம் அமைதியாக இருக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்கிறேன்னு ஒன்றும் புரியலை. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்கிறா. என்னடா விஷயம், நீ என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கிற?
ஐயோ ஒன்றும் இல்லைண்ணா, நீங்க நேரம் வாக்கிங் போவீங்கன்னு நவீன் சொன்னான், அதனால கூட வந்தேன். யாரோ மறைஞ்ச மாதிரி தான் தெரியுது, எப்படியோ ஒன்று கூட்டிட்டு போய் காமிக்கலாமா? அண்ணா அண்ணா, இங்க நான் போற பக்கம் வாங்க.
எது நீ போகிற பக்கமா? நீ எங்கடா இங்கே தாண்டா என் கூட வர்ற, அப்புறம் நான் எங்கடா வர்றது?
அது இல்லைண்ணே, அந்த தென்னை மரத்துக்கிட்ட போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னேன். வாங்க நான் அங்க போலாம்.
சரி போவோம் வா.
இங்க தானே ஓடி ஒன்றரை மாதிரி தெரிஞ்சது, ஆனா யாரையுமே காணுமே. நல்லா பார்க்கலாமா? எதுக்கு தேடுற என்ன தேடுறன்னு கேட்குமே இந்த அண்ணன் வேற.
போடா, ஏன்டா நின்றுட்ட? போய் கொஞ்ச நேரம் உட்காரலாமில்ல.
நீங்க உட்காருங்கண்ணே, நான் அந்த தென்னை மரத்தை சுத்தி விளையாடிக்கிட்டு இருக்கேன்.
யார் கூடடா விளையாடுவ? நீ மட்டுமா?
என்ன சொன்னாலும் கேள்வியா கேட்குது இந்த அண்ணங்கிட்ட. எப்படிதான் பதில் சொல்றது? எப்படியோ ஒண்ணு இந்த புதர்ல எங்கேயோ ஒரு பக்கம் மறைஞ்சுதான் இருப்பாங்க, அவங்கள தேடணுமே. அண்ணே, உங்க பொண்ணை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடி செருப்பால் கூட வந்தா பொண்ணை பற்றி கேட்பியாடா? பிச்சு விடுவோம் பிச்சு நினப்பிச்சு.
ஐயோ, என்ன இந்த அண்ணன் கோவிச்சுக்கிச்சு. இந்த அண்ணன் இருக்கிற உருவத்துக்கு நம்மளை நாலு சாத்து சாத்தினா எந்த மூளைக்கு போய் உழுவும்னே தெரியாது. கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். கோவிச்சுக்காதீங்க, கோவிச்சு. நான் வந்து ஒன்றும் தப்பா கேட்கலான்னு. அப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்கறதுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுக்கணும். சாரிங்க. இல்லை, இவங்க என்ன பண்றாங்க, படிச்சு முடிச்சுட்டாங்களா இல்லை வேலைக்கு போறாங்களா அப்படின்னு தானே கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க.
நீ என் கூட வந்ததே எனக்கு சந்தேகமா, அப்புறம் என் பொண்ணை பற்றி கேட்குற, என்ன விஷயம்?
அடி ஏத்தி, இந்த எண்ணெய் இவ்வளவு சூடாயிடுச்சே, நீ எப்படி சமாளிப்ப?